வாங்க, ஃபஸ்ட்டு நம்ம தாழம்பூவினுடைய பயன் என்னன்னு கேட்டோம். அடுத்து ஏதோ ஒரு பழம் காட்டியிருக்கிறாங்க. இது என்ன, இதனுடைய பேர் என்னங்க?
இதுதான் கரும்பூலா செடின்னு சொல்லுவாங்க.
அப்படிங்களா?
பூலா தழை, கரும்பூலா செடின்னுவாங்க.
இதனுடைய பயனை கொஞ்சம் சொல்லுங்களேன், என்னன்னு.
இது கரும்பூலா. இது வந்து சாதாரணமாக இதை வந்து தழையை பிரித்து அரைச்சிட்டு நல்லெண்ணெய் இல்லை தேங்காய் எண்ணெயில் அடை மாதிரி தட்டி போட்டு வெயிலில் வச்சிடணும்.
ம்
ஒரு லிட்டர் எண்ணெய்க்கு ஒரு 100 கிராம் போட்டால் போதும். தட்டி வெயிலில் வச்சுட்டோம்னா வெயிலில் காஞ்சி காஞ்சி இந்த இலை வந்து கருப்பான பிறகு அந்த எண்ணெயை பயன்படுத்த ஆரம்பிச்சோம்னா தலைமுடி உதிரத்தை டக்குன்னு இருக்கும்.
ம்
இந்த பழம் இருக்கு இல்லையா, இந்த பழம் வந்து தலைமுடி கருப்பாக வருது இருக்கு இல்லையா, டை இந்த இப்போ எனக்கு நரைச்சிருக்கு இல்லையா, இந்த பழம் ரொம்ப நாள் நானும் தேடினேன்.
ம் ம்
எங்கள் ஏரியா பக்கம், எங்கள் ஏரியாவில் இல்லை, இந்த பக்கம் வந்தோடனே கிடைக்குது. இதை வந்து என்ன பண்ணணும், இந்த பழத்தை சேகரித்து ஒரு முத்தனை தேங்காவோட 3 கண்ணில் ஒரு கண்ணை போக்கிட்டு தண்ணி எடுத்துட்டு இந்த பழத்தை அந்த தேங்காவில் போட்டு நல்லா கிடிக்கணும். ஃபுல்லாக தேங்காய் உள்ளே ஆகிற மாதிரி கிடிச்சிட்டு அதுக்கு வந்து மூங்கில் ஆப்பு அடித்து இந்த மாதிரி சேறு இருக்கு இல்லையா, இந்த ஓட ஓடுற சேறு, இந்த மாதிரி சேறு பகுதியில் 40 நாள் பொச்சிடணும்.
ம் ஆ ம் ஆமாம். ம்
40 நாள் கழித்து அந்த தேங்காவை எடுத்து நெருப்பில் போட்டு அந்த தேங்காய் ஓடு வெடிக்கும்.
ம்
வெடித்த உடனே ஓடை பிரிச்சுட்டு உள்ளே அந்த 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 இந்த பழம் அந்த தேங்காய் சேதாரம் இல்லாமல் அதை எடுத்து அம்மியில் வச்சு நல்லா ஒட்ட ஒட்ட அரைச்சி தேங்காய் எண்ணெயில் கரைச்சி வெயில் படம் வச்சு எடுத்துக்கணும்னா எடுத்துக்கலாம் 30 நாள், இல்லையா பதமுறை காய்ச்சி எடுத்துக்கணும்.
ம்
தீபம் போல் எரிய விட்டு இந்த சாறு பூரா அந்த எண்ணெயில் சேர்ற மாதிரி, இல்லை தேங்காய் எண்ணெயில் போட்டாலும் போட்டுக்கலாம், நல்லெண்ணெயில் போட்டால் இன்னும் சிறப்பாக பலன் கொடுக்கும்.
கண்டிப்பாக.
இது அற்புதமான இது.
இதில் பாருங்கள், இதில் எவ்வளோ மருத்துவ குணம் இருக்கா?
இந்த பழத்தை சாப்பிடவும் சாப்பிடலாம்.
எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதை நாங்கள்லாம் சின்ன பிள்ளைல இங்கு பழம்னு சொல்லுவோம்.
இன்னொன்று சொல்லட்டம்பா, எலும்பு முறிவு ஏற்பட்டால் இந்த தழையை அரைச்சி கட்டுப்பட்டால் எலும்பு குடிக்குமா,
ஆஹா.
நல்லா ஜவ்வு மாதிரி இந்த தலையை அரைக்க அரைக்க பிசுன்னு மாதிரி மாறும்.
இந்த மூட்டு வலி இந்த மாதிரி அது மாதிரி விஷயத்துக்கு.
எல்லாத்துக்கும் போகலாம். ஜவ்வு கிழிஞ்சது போனது வந்தது கூட இது போட்டு கட்டு போட்டால் எலும்பு ஒட்டக்கூடிய தழையில் இதுவும் ஒன்று.
ஆ ம்
எலும்பு உடஞ்ச எலும்பு கூடக்கூடிய தன்மை இந்த தழையில் உண்டு.
நல்லது.
தாராளமாக வீக்கம், எலும்பு முறிவு, அடிப்பட்ட வீக்கத்துக்கெல்லாம் இந்த தழையை அரைச்சி பத்து போட்டால் அருமையாக கேட்குமா.
சரி, ரொம்ப நல்லதுங்க. வந்ததுக்கு இன்னொரு
இந்த பழம் இனிப்பாகவும் இருக்கும், சாப்பிட்லாம், நீளமாயிடும் நாக்கு. முடி கருக்கிறதுக்கு ஏன் இதை ஒரு மெயின் இன்க்ரீடியன்ஸாக பண்ணுறாங்கன்னா, இது நீல கலர் வந்து முடியில் ஏறும்போது கருப்பாக மாறிடும். அது ப்ராசஸ் தான்.
வந்ததுக்கு ஒரு பயனுள்ள ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டோம். வாங்க, அடுத்த இடத்த நம்ம போய் பார்க்கலாம்.